ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் எண்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளும் பராசக்தியும் ஆன்மாக்களோடு தங்கள் பிரிவின்றி சேர்ந்திருப்பதற்கான சாட்சியம் போல காட்சியளிக்கிறார் என குறிப்பாக சொல்கிறார் இந்த பாடல். இதோ அந்த பாடல். தோன்றிடும் வேண்டுரு ஆகிய தூய்நெறி ஈன்றிடும் ஆங்கு அவள் எய்திய பல்கலை மாந்தரு கன்னியும் மாறனும் வந்தெதிர் சான்று அது ஆகுவர் தாம் அவள் ஆயுமே. தோன்றிடும் வேண்டுரு ஆகிய தூய்நெறி. முன்பாடலில் சொன்னபடி அன்னை பராசக்தியோடு பொருந்தி இருப்பவர்களுக்கு விரும்பிய வடிவம், கடைபிடிக்க வேண்டிய நெறி, உரிதான வழி அவர்களுக்கு தென்பட்டுவிடும். ஈன்றிடும் ஆங்கு அவள் எய்திய பல்கலை, பராசக்தி அருளை பெறுவதற்கான பலவகை கலைகளையும் ஞான யோகங்களையும் அன்னை பராசக்தியே தந்தருள்கிறார். மான் தரு கன்னியும் மாறனும் வந்தெதிர், மான்விழி போன்ற மருண்ட பாவை கொண்ட கண்களை உடைய அன்னை பராசக்தி காமனுக்கே மிஞ்சும் அழகை உடைய சிவப்பரம்பொருளும் இவர்கள் இருவரும் பொருந்தி வெளிப்பட்டு சான்றது ஆகுவார் தாம் அவள் ஆயுமே. பராசக்தியும் பரம்பொருளும் ஆன்மாக்களோடு தங்கள் பிரிவின்றி சேர்ந்திருப்பதற்கான சாட்சியம் போல காட்சி தருகின்றனர் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் தோன்றிடும் வேண்டுரு ஆகிய தூய்நெறி ஈன்றிடும் ஆங்கு அவள் எய்திய பல்கலை மாந்தரு கன்னியும் மாறனும் வந்தெதிர் சான்றது ஆகுவார் தாமவள் ஆயுமே. அன்னை பராசக்தியோடு பொருந்தி இருப்பவர்களுக்கு விரும்பிய வடிவம், கடைபிடிக்க வேண்டிய வழி, உரிதான தர்ம நெறி அவர்களுக்கு தென்பட்டுவிடும். அவ்வாறு கடைபிடிப்பதற்கு பராசக்தி அருளை பெறுவதற்கான பலவகை கலைகளையும் ஞான யோகங்களையும் அன்னை பராசக்தியே தந்தருள்கிறார். மான்விழி போன்ற மருண்ட பார்வை உடைய கண்களுடைய அன்னை பராசக்தியும் காமனையே மிஞ்சுகின்ற சிவப்பரம்பொருளும் பொருந்தி வெளிப்பட்டு ஆன்மாக்களோடு தாங்கள் பிரிவின்றி சேர்ந்திருப்பதற்கான சாட்சியம் போல காட்சி தருகிறார் அன்னையும் பிதாவும். எனவே அனைவரும் பரம்பொருளையும் பராசக்தியும் நினைத்து துதித்து வேண்டிய அருளை பெறுமாறு இங்கே குறிப்பிடுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.